4, கர்த்தரையும் அவர் வல்லமையையும் நாடுங்கள், அவர் சமூகத்தை நித்தமும் தேடுங்கள். கர்த்தரையும் அவருடைய வல்லமையையும் நாட வேண்டுமா? அதே சமயத்துல அவர் சமூகத்தை நித்தமும் தேட வேண்டுமா? என்ன சொல்ல வருகிறார் என்றால், கர்த்தரையும் கர்த்தருடைய வல்லமையும் நாம் எப்பொழுதும் நாடி நிற்க வேண்டும், அவர்களை சார்ந்திருக்க வேண்டும், அவர்களை சார்ந்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறது அதன் அர்த்தம். இப்போ கர்த்தரையும் அவருடைய வல்லமையும் நாடுங்கள் அப்படின்னா அப்போ அர்த்தம் என்ன அப்படின்னா, ஆண்டவரையும் அவருடைய வல்லமையையும் சார்ந்தவர்களாக இருங்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இன்றைக்கும் நாம் அநேகவற்றை சார்ந்து நிற்கிறவர்களாக காணப்படுவோம். ஆனால் நம்முடைய சார்பு கர்த்தரோடு கூட இருக்க வேண்டும் என்பது தேவனுடைய எதிர்பார்ப்பு. ஆகவேதான் இந்த வசனத்தை சங்கீதக்காரன் தாவீது எழுதும்போது அவர் சொல்லுகிறார், அவர் தன்னுடைய அனுபவத்தை சொல்றாரு, நீங்க தேடுறது அழிந்து போகிறவைகளை அல்ல, கர்த்தரை தேடுங்கள், அதே போல அவர் வல்லமையை நீங்கள் நாடுங்கள், அந்த வல்லமை பெற்றுக்கொள்வதற்காக பிரயாசப்படுங்கள், அவரை தேடுங்க, பிரயாசப்படுங்க. அதே போல சொல்றார், அவர் சமூகத்தை நித்தமும் தேடுங்கள். அவருடைய சமூகத்தை நித்தமும் எப்பொழுது ஒவ்வொரு வினாடி பொழுதும் நாம் அவரோடு கூட உறவாடுகிறவர்களாக தரிசிக்கிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். ஆகவே ஆண்டவர் இன்றைக்கு நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது அவரையும் அவர் வல்லமையையும் நாடுகிறவர்களாக இருக்க வேண்டும், அவருடைய சமூகத்தை நித்தமும் தேடுகிறவர்களாக இருக்கணும். ஒவ்வொரு நித்தம் என்று சொன்னால் ஈச் அண்ட் எவ்ரி செகண்ட், ஒவ்வொரு வினாடியும் ஆண்டவரை தேட வேண்டும். ஆண்டவரை நாம் உணர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். அவர் கொஞ்சம் விலகிட்டா கூட அது நமக்கு தெரிய வேண்டும். ஆகவே தான் நீங்க சொல்றாரு, அவர் சமூகத்தை நித்தமும் தேடுங்கள். அவருடைய சமூகம், அந்த சமூகத்தை, அவர் இருந்த இடத்தை, அவர் இருக்கக்கூடிய இடத்தை, அந்த பிரசன்ஸ் நீங்க நித்தமும் தேடுங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுகிறத பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில நாம் ஆண்டவரை விட்டு அல்லது அவருடைய வல்லமையை விட்டு இன்னைக்கு அழிந்து போகிற உலகத்தின் பொருளுக்காக, அழிந்து போகிறவைகளினுடைய மேன்மைக்காக நாம் அநேகமாக ஆண்டவரை சார்ந்திருக்கிறதை பார்க்கிறோம் அல்ல. அதை காட்டிலும் மேலானது கர்த்தரையும் அவர் வல்லமையையும் நாம் நாடுவது. கர்த்தர் அவரை நாம் நாடும்போது அண்ட சராசரம் அவரால் படைக்கப்பட்டிருக்க அவரை நாட வேண்டும் என்று சொல்லி சொல்லுகிறார். இந்த உலகத்தினுடைய ஆசை ஐஸ்வர்யங்கள் ஒரு நாள் இல்லாமல் போய்விடும். ஆனால் அவர் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிற ஒரு தெய்வமாயிருக்கிறார். அவர் நம்மோடு கூட இருக்க விரும்புகிற தேவனாய் இருக்கிறார். ஆகவே நாம் நித்தமும் அவரை தேடுகிறவர்களாக, அவரையும் அவர் வல்லமையும் நாடுகிறவர்களாக இருக்க வேண்டும். நாடுதல் என்று சொன்னால் எந்த ஒரு காரியத்தை அவரை போய் சார்ந்து கொள்ளுதல். நாடுதல் என்று சொல்லும்போது பொதுவாக சப்சிடியில் சொல்லுவாங்க, இவர் அவரை நாடி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா அவரை சார்ந்து இருக்கிறார் என்று அர்த்தம். அப்படின்னா நாமும் கர்த்தரை சார்ந்திருப்போம், கர்த்தரை நாடி ஊழியங்களை நிறைவேற்றுவோம். கர்த்தர் நல்லவர். அது மாத்திரமல்ல, அவருடைய வல்லமையையும் நாடுங்கள். அதாவது அழிந்து போகிற பொருட்கள் இன்றைக்கு நமக்கு கிடைக்கும், நாளைக்கு அது காணாம போயிடலாம். அல்லது இன்னைக்கு கோபுரத்துல உட்கார்ந்து போல இருக்கலாம், நாளைக்கு ஒன்றுமில்லாமல் கூட வெறுமையாக கூட உட்காரலாம். ஆனால் இங்கு ஆண்டவரை நாம் தேடும் பொழுது அவருடைய காரியங்களை, கர்த்தரையும் அவருடைய வல்லமையும் நாம் நாட வேண்டும் என்று சொல்லி இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படின்னால் அவைகளெல்லாம் நிலையற்றது அல்லது வெற்றி கொடுக்கக்கூடிய ஒன்று அல்ல. ஆனால் அவரையும் அவருடைய எல்லா காரிய வல்லமையையும் நாம் நாட வேண்டும். ஆண்டவருடைய வல்லமை எப்படிப்பட்டதோ அந்த வல்லமை. ஆகவேதான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும்போது சொல்றாரு, அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையை அறிவதற்கு அவர் என்ன பண்றாருன்னா எல்லாவற்றுக்கும் எல்லாமாய் மாறுகிறார் என்று சொல்லி வேதத்திலே பார்க்க முடியும். அப்படியானால் இன்றைக்கும் கூட நாம் அவரையும் அவருடைய வல்லமையையும் நாட வேண்டும். அவருடைய வல்லமை எப்படிப்பட்டது, கர்த்தருடைய வல்லமை எப்படிப்பட்டது என்பதை எல்லாம் வேதத்திலே ஆராய்ந்து பார்த்து அதை நாம் நாடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். அதோடு மாத்திரமல்ல, அவர் சமூகத்தை நித்தமும் தேடுகிற ஒரு அனுபவம் இருக்கணும். நித்தம் என்று சொன்னால் என்ன? ஒவ்வொரு மைக்ரோ செகண்ட், ஒவ்வொரு வினாடியும் கூட நாம் யாரை தேட வேண்டும் என்று சொன்னால் கர்த்தரை தேட வேண்டும். நம்முடைய சூழ்நிலைகளிலே அது என்ன நேரம் கர்த்தர் ஒரு வார்த்தையை வாக்கு கொடுத்தார் என்று சொன்னால் அதை நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். ஆகவே இந்த கர்த்தர் அவர் சமூகத்தை நித்தமும் தேடுகிற ஒரு இருதயத்தை கர்த்தர் ஒவ்வொருவருக்கு தந்த.